டீ காஃபியோட வச்சு சாப்பிட்ற மாதிரி முட்டையை வச்சு ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா? கடாய் சூடானதும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் சூடானதும் நாலு பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே மூணு பச்சை மிளகா பொடியை நறுக்கினது இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை நாலாக கட் பண்ணது, பொடியை நறுக்கின கொத்தமல்லி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் பெப்பர் மிளகுத்தூள். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்து சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் இதையும் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது போல் இருக்கணும் பார்க்கறதுக்கு. கூடவே கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம், அதிகமாக இல்லை, இந்த அளவுக்கு தான். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு கலந்துட்டு இது கூடவே நான் வந்து அஞ்சு முட்டை எடுத்து வேக வச்சு நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துடலாம். முட்டை சேர்த்துட்டு நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு சும்மா ஒரு நிமிஷத்துக்குள்ளே மூடி வைக்கலாம். அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க ஃபுல்லாக. பாருங்கம்மா, கொஞ்ச நேரம் மூடி வச்சுருக்கோம். நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து நல்லா இழுத்துடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாம். அதில் ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு வரலும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே அரை முடி தேங்காய் எடுத்து திருகி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாமா? பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த கப்பால் ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு எடுத்து வறுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கடையில் வாங்குகிற பச்சரிசி மாவாக இருந்தாலும் இல்லை வீட்டு பச்சரிசி மாவாக இருந்தாலும் ஒரு வாரம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். வறுக்கிறது வந்து நல்லா ஒரு மணல் போல் வரும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து எக்ஸ்ட்ரா வச்சுட்டோமா கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா கூட அந்த எக்ஸ்ட்ரா மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டு, வெங்காயம் தேங்காய் இதையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்குங்க, உப்பு அதிகமாக போட்டுற போகிறீங்க. ஃபஸ்ட்டு இந்த வெங்காய பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்துருங்க, கை வச்சே கலந்துருங்க. அதுக்கப்புறம் சுடு தண்ணி ஊற்றி பிசையும் போது சூடாக இருக்கும், அப்போ வந்து கரண்டி வச்சு பிசைஞ்சிக்குங்க. அடுப்பில் ஒரு பக்கத்தில் சுடு தண்ணி போட்டு வச்சுக்கோங்க. பாருங்கள், கை வச்சா சுடணும், அந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப கொதிக்கல, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கரண்டி வச்சு நல்லா பிசைஞ்சிக்குங்க.
நம்ம வந்து கொழக்கட்டை மாவு பிசைகிற அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அதே போல் கட்டி கட்டியாக ஆகும். அதுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் கை வச்சு நல்லா பிசைஞ்சிடணும். தண்ணி சேர்க்கறது பார்த்து சேர்த்துக்குங்க. ஏன்னா டக்குன்னு அதிகமாகிடுச்சுன்னா உங்ககிட்ட மாவு வறுத்த மாவு வச்சுருந்தீங்கன்னா அதை போட்டு பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு வறுத்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். பாருங்கம்மா, தண்ணி வந்து கரெக்டான பதத்தில் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுடுங்க. அப்படியே இருக்கட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாமா? அந்த பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்க்கலைன்னா வெறும் மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. இது காரம் இருக்காது, அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு இந்த அளவுக்கு சேர்த்தா போதும், ரொம்ப லைட்டாக சேர்த்துக்குங்க. மூணு பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கம்மா, அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், மாவு வந்து நல்லா ஆறி இருக்குது. இப்போ வந்து கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தொட்டுக்குங்க, ஒட்டாமல் இருக்கும். இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருங்க. இப்போ வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. உள்ளங்கையிலையும் எண்ணெய் தேய்ச்சிடுங்க. மாவு வந்து கொஞ்சம் பெரிய சைஸாகவே எடுத்துக்குங்க. இதை வந்து நல்லா உருண்டை போட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த சைஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வரும். கொஞ்சம் சின்ன சைஸ் மாவு எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சின்ன சைஸாக வரும். அவ்வளோதான் வித்தியாசம். வச்சுட்டு இப்படி வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இதில் வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்க முட்டை கிரேவி இதில் வச்சுடுங்க. ரொம்ப அதிகமாக வைக்காதீங்க, மடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு முட்டை பீஸ், கொஞ்சம் கிரேவி, அவ்வளோதான். கொஞ்சம் ஃபுட்டு அதிகமாகிடுச்சுனாலே நம்ம மடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த கார்னரில் வந்து இப்படி மடிச்சிருங்க. இப்படி மடிச்சுட்டு இப்படியே ரோல் பண்ணுங்கள். இப்படி ரோல் பண்ணிங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த கார்னர் வரலும் இப்படி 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 பண்ணுங்கள், ஃபுல்லாகவே வந்துடும். இதே போல் ஒரு ஒரு பீஸாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்கம்மா ஒரு பிளேட்டில். இப்போ ஒரு பாத்திரத்தில் இது வேகிற அளவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. இட்லி பிளேட் வேணாலும் வச்சுக்கலாம், இல்லைனா இடியாப்பம் பிளேட்டு கூட வச்சுக்கலாம். எந்த பிளேட்டாக இருந்தாலும் எண்ணெய் தேய்ச்சிடுங்க. ஒரு ஒரு பீஸாக எடுத்து இப்படி வச்சுடுங்க. நம்ம வந்து இட்லி ஆவி காட்டுற மாதிரி தான், வேறு ஒன்றும் கிடையாது. உங்களுடைய பிளேட்டில் எத்தனை பீஸ் பிடிக்குதோ நீங்கள் அத்தனை பீஸ் வச்சுக்கலாம். நம்ம வந்து இட்லி வந்து எவ்வளோ டைம் வேக வைக்கிறோமோ அந்த டைம் தான், ஒரு பத்து நிமிஷம். பாருங்கம்மா, பத்து நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதை வந்து எடுக்கிறது வந்து கொஞ்ச நேரம் ஆற வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்துடும். அப்படியே ஆறட்டும் கொஞ்ச நேரம். இப்போ ஒரு தவா வச்சுக்கலாம், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம வேக வச்ச ரோல் வந்து ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டோம். நல்லா இருக்கு பாருங்கள் பார்க்கறதுக்கு. மசாலா பொடி கலக்கி வச்சுருக்கோம் தண்ணியில். இதை போல் இப்படி பெரட்டிடுங்க. பெரட்டிட்டு ஒரு ஒரு பீஸாக எடுத்து இந்த எண்ணெயில் சேர்த்துருங்க.
இது மேலவே இப்படி கொஞ்சம் சேர்த்துருங்க. இது ஏற்கனவே வந்து நம்ம வேக வச்சுருக்கோம், அதனால் வந்து உடனே உடனே நல்லா திருப்பி திருப்பி விடலாம். எல்லா பக்கமும் நல்லா அப்படியே திருப்பி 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 விடுங்க, நல்லா செவந்து வரணும். இது மேலவே கொஞ்சமாக பொடியை நறுக்குன கருவேப்பிலை, நல்லா மணமாக இருக்கும். பாருங்கம்மா, இந்த அளவுக்கு நல்லா செவந்து வர டைமில் நீங்கள் எடுத்துடலாம். அவ்வளோதாம்மா, ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லாவே ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி.